நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் நம சிவாய. ஓம் varahi அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி அன்று மாலை 6 மணிலேருந்து 9 மணிக்குள்ள இந்த 4 பொருளை சேர்த்து பீரோவில் வச்சோம்னா நம் வீட்டில் பண வரவை அதிகரித்து கொடுக்கும். அது என்னங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பணவசிய தாந்திரிக முறைகள்லாம் எப்படி வேலை செய்யும்னு பார்த்தா பணத்தை ஈர்க்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நமக்கு உருவாக்கி கொடுக்கும். உதாரணத்துக்கு பார்த்தா வேலை இல்லாதவங்களுக்கு வேலையை ஏற்படுத்தும். ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஊதிய உயர்வு கிடைக்கும். இன்னொரு பெரிய கம்பெனியில் வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தால் நல்ல கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. அதனால் நல்ல லாபம் கிடைக்கும். வாரா கடன்கள் உடனே வசூலாகும். கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். பணம் தொடர்பான அத்தனை நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம வாழ்க்கையோட சூழ்நிலைக்கேற்ப பணத்தை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த தாந்திரிகம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லாருக்குமே உழைப்பும் திறமையும் இருந்தாலும் அதை சரியான இடத்துல காட்டும் பொழுது தான் அதற்கேற்ற பணமும் புகழும் நமக்கு கிடைக்கும். அந்த சரியான இடத்தை இது போன்ற தாந்திரிகங்கள் நமக்கு காட்டி கொடுக்கும். நம்ம பார்க்கும் பண விஷயங்கள் அனைத்துமே மிக மிக எளிமையானது. அதிக நேரம் செலவிட தேவையில்லை, அதிக பணமும் நம்ம செலவு பண்ண தேவையில்லை. இதை செய்தால் நமக்கு நன்மை கிடைக்குதுன்னா அதை செய்து பார்க்கறதுல தவறும் இல்லை. நம்முடைய மைண்டை பாசிட்டிவாக வச்சுக்கணும். எதையுமே பாசிட்டிவ் மைண்டோடு செய்யும் பொழுது நிச்சயம் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். சித்தர்கள் மகான்கள் கொடுத்துட்டு போன இது போன்ற எளிய தாந்திரிக பரிகாரங்கள் எந்தவித போலித்தன்மையும் இல்லாதது. அதனால நம்ம முழு நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயமாக இதில் முழு பலன் நமக்கு கிடைக்கும். முதல்ல பௌர்ணமி திதி எப்போ வருதுங்கிற டைமிங்கை பார்த்துடலாம். 22/4/2024 திங்கட்கிழமை மாலை 5:55க்கு தொடங்குது. 23/4/2024 செவ்வாய்க்கிழமை மாலை 7:48க்கு முடியுது. இந்த பௌர்ணமி திதியில் நம்ம வழிபாடு திங்கட்கிழமை மாலையிலேருந்து செவ்வாய்க்கிழமை மாலை வரைக்கும் நம்ம செய்யலாம். ஆனால் இந்த பரிகாரத்துக்கு நம்ம டைமிங் திங்கட்கிழமை மாலை 6லேருந்து 9 மணிக்குள்ளே தான் செய்யணும். அதனால் நீங்கள் திங்கட்கிழமை அன்னைக்கு மாலை 6 to 9 செய்யுங்க. நமக்கு இதுக்கு தேவையானதுன்னு பார்த்தா 3 ஜாதிக்காய் தேவை. ஜாதிக்காய் பண ஈர்ப்புக்கு மட்டும் இல்லை, பண வரவில் இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் எடுத்து போடும். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட எந்தவித நெகட்டிவிட்டியும் இருக்கிறதுக்கு இது விடாது. அந்த அளவுக்கு ஜாதிக்காயில் மிகப்பெரிய அளவில் சக்தி இருக்குது. இதோட விலையும் குறைவு தான். 5 ரூபாய் வரும் ஒரு பீஸு. இது ஒரு 3 பீஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு ஏலக்காய் தேவை. 11 ஏலக்காய் வேணும். ஏலக்காய் பண வசியத்துக்கு உரியது, மகாலட்சுமிக்கு உரிய ஒரு பொருள். ஏலக்காய் பற்றி நிறையவே நம்ம பார்த்துருக்கோம். ஏலக்காய் முனை உடையாமல் விதைகள் வெளியில் வராமல் நல்ல ஏலக்காயாக பார்த்து 11 ஏலக்காய் எடுத்துக்கோங்க.
அடுத்தது வசம்பு 6 எடுத்துக்கோங்க. வசம்பு அதிக மருத்துவ குணம் கொண்டது. இதை சுடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. மாலை 6 மணிக்கு மேலே இதோட பேர் கூட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வசம்பு 6 எடுத்துக்கோங்க. அடுத்தது பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. பணவசியத்தின் இன்னொரு பொருள்னு பார்த்தா பச்சை கற்பூரம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வெட்டி வேர் எடுத்துக்கோங்க. வெட்டி வேர் நிறைய தெய்வ சக்திகள் இதில் அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லை, வெட்டி வேரை பயன்படுத்தி நிறைய தாந்திரிகங்கள் நம்ம சித்தர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை வீட்டின் நிலைவாசலுக்கு மேலே கொஞ்சோண்டு வெட்டி வேர் வச்சாலே போதுங்க, நம்ம வீட்டிற்கு லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குல தெய்வத்தை நிரந்தரமாக நம்ம வீட்டில் தங்க வைக்கணும் அப்படின்னாக்கா இந்த வெட்டி வேரை நம்ம பயன்படுத்தலாம். இப்போது ஒரு பச்சை நிற துணி தான் நமக்கு தேவை. வேறு எந்த துணிலையும் இதை செய்யக்கூடாது. பச்சை நிற துணி தான் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும். பச்சை நிற துணியில் இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய 3 ஜாதிக்காய், 11 ஏலக்காய், வசம்பு 6, கொஞ்சோண்டு வெட்டி வேறு, பச்சை கற்பூரம், இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் இந்த துணியில் வச்சு கட்டிக்கோங்க. இதில் உள்ள பொருட்கள் அனைத்தும் வெளியில் வராமல் பார்த்துக்கோங்க. இதை அப்படியே கட்டி நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வச்சு கொஞ்சம் நேரம் உங்கள் குல தெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதுக்கு தீப தூபம்லாம் காட்டிட்டு நீங்கள் பீரோவில் கொண்டுட்டு போய் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இதை வச்சிடுங்க. பணம் வைக்கக்கூடிய பீரோ அல்லது கல்லா பொட்டி, பணம் எங்கெல்லாம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் இதை வைக்கலாம். இதே நீங்கள் வியாபார ஸ்தலத்தில் இருந்தீங்க அப்படின்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய கஜானா கல்லாப்பெட்டியில் நீங்கள் இதை வச்சுக்கோங்க. இதை இந்த முடிச்சு பணத்தோட உரசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த பச்சை நிற துணியில் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மூட்டை பணத்தோட உரசிக்கிட்டே இருக்கிற மாதிரி நீங்கள் வைக்கணும். இதை வெளியாட்கள் யாருக்கிட்டையும் காட்டக்கூடாது. வெளியாட்கள் பார்க்குற மாதிரியும் நீங்கள் இதை வைக்கக்கூடாது. அதனால் இது கொஞ்சம் கவனமாக பார்த்து நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த முடிச்சை நீங்கள் எப்பொழுதுமே செவ்வாய் வெள்ளி நீங்கள் இதற்கு தீப தூபம் வீட்டில் பூஜை அறையில் காட்டுவீங்க, வியாபார ஸ்தலமாக இருந்தால் அங்கே காட்டுவீங்க இல்லையா, அதே மாதிரி நீங்கள் இந்த முடிச்சுக்கும் நீங்கள் காட்டணும். இது போல் செய்யும் பொழுது உங்களுடைய பண வரவில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். பல வழிகளில் பணம் வரவதற்கான சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த முடிச்சு ஏற்படுத்தி கொடுக்கும். இதை 3 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றலாம். பௌர்ணமி அன்னைக்கு இல்லைன்னா வெள்ளிக்கிழமையில நீங்கள் மாற்றலாம். இதில் உள்ள பொருட்களை பிரித்து பார்க்கக்கூடாது. இதை மாற்றும் பொழுது அப்படியே கொண்டு போய் பக்கத்தில் நீரோடை ஓடுற தண்ணியில் விட்டுருங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் கால்படாத இடம், செடி கொடி அதுக்கு அடியில் நீங்கள் போட்டுருங்க. திரும்பவும் 3 மாதம் கழித்து இதை பௌர்ணமி அன்னைக்கு இல்லைன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இதே போல் ஒரு முடிச்சு தயார் பண்ணி நீங்கள் இதே மாதிரி உங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சுருங்க. இது போல் செய்யும் பொழுது உங்களுடைய பண விஷயத்தில் பண தட்டுப்பாடு எதுவுமே இருக்காது.
வீண் விரயங்களும் இருக்காது. பணவரவில் மிகப்பெரிய அசுர வளர்ச்சி ஏற்படும். அதுவும் பௌர்ணமி நாளில் பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கும். அந்த 6 to 9ங்கிற அந்த டயத்தில் செய்யும் பொழுது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வசியத்தன்மை இந்த முடிச்சுக்கு ஏற்படுத்தும். இதை நம்ம வைக்கும் பொழுது நமக்கு பண வசியத்தை கொண்டு வந்து கொடுக்கும். முழு நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்து பார்க்கும் பொழுது இதனுடைய பலன்களை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் முழு மனதோடு செய்தால் மட்டுமே அது உங்களுக்கு பலனை கொடுக்கும். முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். நேர்மறை எண்ணத்தோடு செய்யும் பொழுது உங்களுடைய அனைத்து வித பரிகாரங்களும் உங்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். varahi அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.